வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் எட்டனா தான் கூலி கொடுப்பேன், அதான் சட்டம்னு பேசின புண்ணியவானாச்சே நீங்க.
கூலி கூட கொடுத்தா என்னடா செய்ய போறீங்க? திருவிழாவுக்கு போய் வெட்டி செலவு பண்ணிட்டு வருவீங்க. உங்ககிட்ட எல்லாம் பணம் அதிகமா இருந்தா கெட்டு போவீங்கடா.
ஐயா, பணம் உங்ககிட்ட அதிகமா இருந்தா நீங்க கெட்டு போக மாட்டீங்களா?
சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்களா? என்ன நீயும் சிரிக்கிறியா?
அவளோட முகமே சிரித்த முகம்னா.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.